செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். குமராட்சி அருகே பள்ளி மாணவர்கள் மீது மணல் மாபியாக்கள் தாக்குதல் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே குமராட்சி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட இளங்காம்பூர் கிராமத்தில் அருகிலுள்ள கொள்ளிடம் ஆற்று மணல் கொள்ளை நடந்து வருகிறது. அப்பகுதியில் இயற்கை உபாதம் கழிக்க சென்ற பள்ளி மாணவர்களை காவல் நிலையத்தில் சொல்லி விடுவார்களோ என்ற அச்சத்தில் மணல் மாபியாக்கள் தாக்கி உள்ளதாக தகவல் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனால் அப்பகுதியில் பதட்டம் ஏறி நிலவி வருகிறது.